அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஒரு வழியாக முத்தம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. கோச்சா, இங்கே நடந்ததை தயவுசெய்து வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஆஹா, சொன்னால் நமக்கு தானையா அசிங்கம். ம், அப்பாடா, ஒரு வழியாக கிளம்பி போயிட்டானுங்க. என்னது, எல்லாரும் வந்துட்டாங்க, சித்ராவை மட்டும் காணோம். ஒருவேளை புது செருப்பு வாங்க போயிருப்பாளோ? அப்பாடா, என்ன அடி என்ன அடி. நல்ல வேலை சிரிச்சே சமாளிச்சாச்சு. ஆஹா, ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு உடம்பெல்லாம் ரத்தம். ம், ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆக்கிட்டாங்களே ஐயா. ம், நல்ல வேலை நடக்க முடியுது. இந்த மாதம் பிறந்ததுமே ரொம்ப சீக்கிரமாக மொத போனி இவனுங்க பண்ணிட்டானுங்க. ஆமாம். ஆஹா, அடி வாங்கிறதுக்குன்னே நாம் பிறவி எடுத்திருக்கோம் ஐயா. ஆமாம், அடுத்த ஜென்மத்திலேயாவது குடும்பஸ்தனாக பிறந்து குஜாலாவாக வாழணும். ஆமாம். பார்த்தீங்களா கோச்சா, பேரை சொன்னதுக்கே என்ன மரியாதைன்னு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது கோச்சா. ஆஹா, நாம் அடி வாங்கினதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவன் மரியாதையை பற்றி பேசுகிறானே ஐயா. ம், இனிமே நீங்கள் தான் இங்கே கிங்கு. ஆமாம் கோச்சா, இனிமே நீங்கள் தாராளமாக கோவப்படலாம். யாரும் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க. கோபப்படாமல் இருந்ததுனால தப்பிச்சு. ஒருவேளை கோவப்பட்டிருந்தா குழி தோண்டி அழுத மேனிக்கு புதைச்சிட்டு போயிருப்பாங்க. இனிமே தாண்டா இந்த கோச்சா யாருன்னு ஒவ்வொரு ரவுடியும் பார்க்க போகிறான். இப்போதான் நீ உண்மையான கோச்சா. ஆஹா, அடி வாங்கினதுக்கே இப்படின்னா அடி கொடுத்துருந்தா.
Later.
ஆ, என்னது, சித்ரா நம்மளை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா? ஒருவேளை பணம் கேட்க வர்றாளோ? என்னை மன்னிச்சிடு கோச்சா. என்னது மன்னிப்பா? கராத்தேவில் போடக்கூடாத ஸ்டெப்பெல்லாம் போட்டு என்னை அடித்து துவம்சம் பண்ணிட்டு இப்போ வந்து மன்னிப்பா கேட்குற? ஆ? ஆமாம் கோச்சா. நாம் அடி வாங்கினதை ஒருவேளை இவ பார்த்துருப்பாளோ? ஆமாம், உனக்கு என்னாச்சு? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். ஆஹா, கேள்விதாயா பட்டிருக்கா. நல்ல வேலை நேரில் பார்க்கல. தவசி ஆளுங்களே உன்னை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்களாமே. ஆஹா, இப்போவாச்சு நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாளே. நீ சாதாரணமாக யாரையுமே அடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வேலை நாம் அடி மட்டும்தான் வாங்குவோன்னு தெரிஞ்சிக்காம போனாலே அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாம், இங்கே நடந்ததை உனக்கு யார் சொன்னா? எங்கள் அண்ணன் தான் சொன்னார். என்னது அண்ணனா? ஆமாம், தவசியோட ஆளுன்னு சொல்லி உன்னை அடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டாரே, அவர் தான் எங்கள் அண்ணன். ஆஹா, குடும்பமே ரவுடி குடும்பமாக இருக்கும் போல இருக்கு ஐயா. தங்கச்சி அன்னைக்கு துவைச்சா அண்ணன் இன்னைக்கு துவைச்சிட்டு போயிட்டான்.
Later.
கொஞ்ச நாளாக அடி வாங்காம நிம்மதியாக இருக்கும். வளந்தான் மண்டையன் சித்ரா தவசி ஆளுங்க. எப்பப்பப்பா, நான் ரவுடின்னு சொன்னதும் போதும், இவனுங்க கிட்ட அடி வாங்குறதும் போதும். நம்ம பொறப்ப கடவுள் இப்படி ஆக்கிட்டானே ஐயா. ஆ? ரவுடி போஸ்டிங்கை ரிசைன் பண்ணவும் முடியலை. சரி, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து. கொஞ்ச நாளாக பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்படியே போயிடணும். கோச்சா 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 டிஷ்யூ அம்மா, ஏன்டா கத்தியே பயமுறுத்துற? கோச்சா, உனக்கு ஒருத்தன் சவால் விட்டுருக்கான். ஆஹா, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக போதும்னு நினச்சோம். அதுக்குள்ளே எவனோ ஒருத்தன் சவால் விட்டுட்டான் ஐயா. இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றான். ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இருக்காதா? சவால் விருதா இருந்தா என்கிட்ட நேரில் வந்து விட வேண்டியதானடா. உன்கிட்ட எதுக்குடா விட்றான்? என்கிட்ட விடலை கோச்சா, தகவல் எனக்கு வந்தது. ஏண்டா நீ இந்த ரவுடி டீமில் செய்தி தொடர்பாளரா? ம்? அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு கோச்சா. ஆனால் நமக்கு யாரையுமே தெரியலையேடா. நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க. ம், ஆமாம், என்ன சவால் விட்டுருக்காங்க? உங்களை சமத்தியாக அடித்து வெயிட். அம்மா, சவாலை சொல்கிறேன்னு சொன்னால் நான் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறியா? ம், கண்டினியூ. நீங்கள் தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல. முதல்ல இதைத்தாண்டா சொல்லியிருக்கணும். சரி சொல்லு. அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட உங்களை பற்றி ரொம்ப பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆஹா, அதுக்குள்ளே இங்கே ஃபேமஸ் ஆயிட்டேனா? ஆமாம் கோச்சா, எத்தனை பேத்த அடிச்சிருக்க? ம்? ஆஹா, அத்தனை பேர்கிட்டையும் வாங்கினது நமக்கு தானையா தெரியும். சரிடா, மேலே சொல்லு. உங்களை பற்றி கேள்விப்பட்டதுமே அவன் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கான். அவன் எதுக்குடா டென்ஷன் ஆகணும்? ஆ, என்ன கோச்சா நீ என்ன சாதாரண ஆளா? ஆனால் அவன் உங்களை விட பெரிய ஆள். அவனுக்கு மேலே நீங்கள் இருக்கிறதுனால உங்கள் கூட மோதணும்னு பயங்கர வெறியில் இருக்கான். ஆஹா, அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே, அடிதானே வாங்கினேன். அதை போய் சொன்னதுக்கு அவன் டென்ஷன் ஆயிருக்கானே. ஆ? அவன்கிட்டையும் நாம் அடி வாங்கணும்னு நம்ம தலையில் எழுதி இருக்கு. கனெக்ஷன் எப்படியெல்லாம் போகுது பாரியா. ம் கோச்சா, அவன் உங்களை வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கானா? ஆஹா, நாம் சிவனேன்னு தானையா இருக்கிறோம். ம், நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறானுங்களே ஐயா. ம், இந்த உலகத்தில் அடி வாங்கிறதுக்கு நான் ஒருத்தந்தான் இருக்கும் போல இருக்கு. அதுதான் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த கோச்சாங்கிற பேரை மாற்றணும். கோச்சா, உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறான்னா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு. ஆஹா, கெட்ட நேரம் நமக்கு தாங்கிறத இவனுங்க என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறானுங்களோ? நம்மளாலேயும் வெளிப்படையாக சொல்ல முடியலையேயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.